உங்களுக்கு பீமனின் பிறப்பை பற்றி தெரியுமா? சதஸ்ருங்க மலைக்காட்டில் ஒரு வருடத்திற்கு பிறகு பாண்டு மீண்டும் ஒரு மகனை பெற விரும்பினார். க்ஷத்ரியன் பலத்தினால் பெரியவனாகிறான். ஆகவே நல்ல பலமுடைய ஒரு மகன் பிறக்க வேண்டும். வாயு பகவானை பிரார்த்தனை செய்து ஒரு மகனை பெற்றெடுக்கலாம் என்றார் குந்தியிடம். குந்தி கணவனின் விருப்பப்படி எல்லா அனுஷ்டானங்களையும் செய்து வாயு பகவான் மூலமாக ஒரு குழந்தையை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை பிறக்கும் போதே அதன் கனம் தாங்காமல் பூமி அதிர்ந்தது. எல்லா தேசத்து ராஜாக்களுக்கும் இனம் தெரியாது ஏற்பட்ட பயத்தில் நடுங்கினர். அவ்வளவு பௌருஷத்தோடு பருத்த சரீரத்தோடு பிறந்தான். அவனுக்கு பீமன், எல்லோராலும் பயப்படத்தக்கவன் என்று பெயரிட்டனர். அசரீரி, இவனை யாராலும் ஜெயிக்க முடியாது, அந்த அளவிற்கு பராக்கிரமம் பொருந்தியவனாக இருப்பான் என்று ஒலித்தது. பீமன் பிறந்த பத்தாவது நாள் குந்தி ஸ்நானம் செய்துவிட்டு தேவ பூஜை செய்வதற்காக ஆசிரமத்திலிருந்து கிளம்பினாள். மலை ஓரமாகச் சென்று கொண்டிருந்த போது குந்தியை ஒரு புலி விரட்ட ஆரம்பித்தது. குந்தி குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓட ஆரம்பித்தாள். பாண்டு குழந்தையை காப்பாற்ற வில்லை எடுத்துக்கொண்டு புலியை துரத்தினான். புலியை பாண்டு அம்பெய்தி கொன்றபின் அது போட்ட பயங்கர சப்தத்தில் பயந்து குந்தி குழந்தையை கையிலிருந்து தவறவிட்டாள். குழந்தை பள்ளத்தாக்கில் கட கடவென உருண்டு விழுந்தது. குந்தியும் பாண்டுவும் குழந்தையை பிடிக்க ஓடினார்கள். அதற்குள் குழந்தை ஒரு பெரிய பாறாங்கல்லின் மேல் டமால் என்று விழுந்தது. அந்த கல் வஜ்ராயுதத்தால் அடிபட்டது போல தூள் தூளானது. பீமனை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் subscrib செய்து கொள்ளுங்கள்.